சிவாய நம.
சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
மக்கட்பேறு புதல்வரை பெறுதல் அப்படி சொல்கிறோம் இந்த அதிகாரத்தை.
ம் ம் ம்
அதில் 65வது குறளை நம்ம பார்க்க போகிறோம்.
ம்.
மக்கள்
மக்கள் மக்கள்
மெய்தீண்டல்
மெய்தீண்டல் மெய்தீண்டல் உடற்கின்பம் உடற்கின்பம் மற்றவர் மற்றவர் சொற்கேட்டல் சொற்கேட்டல் இன்பம் இன்பம் செவிக்கு செவிக்கு.
உடற்கின்பம் மற்று அவர் சொல்கேட்டல் இன்பம் செவிக்கு. இதுக்கு எனக்கு தெரிஞ்ச அர்த்தம் நம்ம சொல்ல தேவையில்லை. மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம், அதுக்கு என்ன அர்த்தம்?
மக்களோட மெயினா கண்ணு தானே? இல்லையே,
ஐம்புலன்கள் சொல்லியிருக்கோம்.
கண்ணு காது மூக்கு நாக்கு மெய். மெயினா உடல்.
அப்போ மெய் ஓகேயா? நம்ம உடம்புல இருக்கிற அந்த என்ன சென்ஸ் ஆஃப் ஆர்கன்ஸ்ன்னு சொல்வீங்களே, சென்ஸ் ஆர்கன்ஸா, அதில் அந்த என்ன கண்ணு காது மூக்கு நாக்கு மெய், அதில் மெய் தான் வள்ளுவர் தாத்தா இங்கே சொல்கிறார்.
ம் ம் மெய். ம்
மக்கள்னால் குழந்தைங்க, நம்மளோட குழந்தைங்களோட அவங்கள தொட்டு கொஞ்சிறது இருக்கு இல்லையா, அது உடற்கின்பம்.
ம் ம் ம்
அது தொட்டு பார்த்தாலே, அதை வச்சு தான் இப்போ இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் காசு பண்ணிட்டு இருக்கானுங்க. பட்டு போன்று மென்மையான உடல், மேனி, சருமம் அப்படின்னு எது வேணாலும் சொல்லலாம்.
ம். பாம்பர்ஸ் கூட அதான் பண்ணுவாங்க.
ஆமாம், Pampers advertisement, powder advertisement, soap advertisement.
பேம்பர்ஸ்னா பேம்பர்ஸ்னா
பேம்பர்ஸ்னால் diaper, கோமணம், சரியா? அது வந்து அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சிறது ஏன்னா சாஃப்டாக இருக்கும். குழந்தையோட உடம்பு வந்து ரோஜா பூவோட இதழ் மாதிரி அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும்.
ஆமா, எப்போதுமே அப்படிதான் இருக்கும்.
அது நம்மளை தொட்டுதுன்னாலும் நம்மளுக்கு சந்தோஷம்தான், நம்ம அதை தொட்டு தூக்கி கொஞ்சினாலும் சந்தோஷம்தான், சரியா?
ம் ம்
ஆனால் அதே காரணத்தை சொல்லி இப்போ இருக்கிற டாக்டர்ஸும் அதான் சொல்கிறா, நம்மளோட சாஸ்திரங்களும் அதை தான் சொல்கிறது.
ம்
ஒரு 6 மாதத்துக்கானும் அம்மா பாட்டி இவாளை தவிர வேறு யாரும் குழந்தையில தொடக்கூடாது, ஒத்துரும் தொடக்கூடாது.
ம் ம். அக்கா அண்ணா
ஏன்னா ஒவ்வொருத்தர் உடம்புக்கும் சீதோஷ்ணம்னு சொல்லுவாள், சரியா?
ம் ம்
சீதம்னா வந்து குளிர்ச்சி, உஷ்ணம்னா வந்து ஹீட்டு.
ம்
இது வந்து ஒவ்வொருத்தர் உடம்புக்கும் வேறு வேறு அளவில் இருக்கும்.
ம் ம்
அது இப்போ தான் பிறந்து இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கு.
ம்.
அதனால வள்ளுவர் தாத்தா சொல்லிட்டாரேன்னு அதை எடுத்து இப்படியே மச்சுக்கு முச்சுக்கு மச்சுக்கு முச்சுக்குன்னு போட்டு
அதாவது எல்லாரும் தொட்டோம்னா அதுக்கு வந்து சூடு இல்லை, சூடு அந்த மாதிரி மாறி மாறி இருக்கும்போது அது தூங்கி ஜுரம் வரும், இன்ஃபெக்ஷன்.
இன்ஃபெக்ஷன். சரியா? அதனால் வந்து அம்மா கிட்ட தான் குழந்தை இருக்கணும்.
ம். அம்மா இல்லைன்னா பாட்டி, ஏன்னா அம்மா பாட்டி தான் சூடா இருப்பாங்க.
ஆமாம், அம்மா ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக பாட்டிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
சரியா?
ம்.
மற்ற அவர் சொல் கேட்டல் இன்பம் செவிக்கு.
ம். அவங்க சொல்கிறத கேட்கறது ஜாலியாக, இது கேட்கறது நல்லா இருக்கும்.
இன்றைக்கும் நம்ம சொல்கிறோம். நம்ம அதுக்காகத்தான் வந்து நம்ம தாத்தா சொல்லுவா, ஜெயராம் தாத்தா சொல்லுவா இல்லையா, children learn what they live.
ம். What they live.
குழந்தைகள்
அம்மா அப்பா பண்ணதெல்லாம் பசங்களும் பண்ணுவாங்க.
எதை வாழ்கிறார்களோ அதையே கற்கிறார்கள். நம்ம சுற்றுப்புறத்தில் என்ன நடக்கிறதோ அதைத்தான் பார்த்து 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 குழந்தைகள் கற்றுக்கும்.
ம்.
அதுகளுக்கு
சில்ட்ரன் லேர்ன் வார்த்தையில அம்மா என்ன பண்ணாங்களோ அதான் குழந்தையும் பண்ணும்.
முன்னாடி இதுக்காகத்தான் வந்து இந்த திருக்குறளை எப்போ சொல்கிறாரு பார்த்தியா? முதல்ல தர்மத்தை வலியுறுத்திட்டு அறன் வலியுறுத்தல் பண்ணியாச்சு, குடும்பத் தலைவனோட கடமைகள் என்னென்னங்கிறத சொல்லியாச்சு. அவன் அந்த தர்மத்தை ஃபாலோ பண்ணி தர்மத்து வழியில் பொருள் சம்பாதிச்சு தர்மத்தையே குழந்தைகளுக்கும் போதனை பண்ணி வளர்க்கணும். அதுக்கு தகுந்த உறுதுணையாக ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவன் வந்து வாழ்க்கையை துணையாக வச்சுக்கணும்.
ம்.
குழந்தைகளுக்கு அறிவு போதிச்சு அதுகளுக்கு நல்ல அணிகலன்கள் மாதிரி நான் ஒரு ஒரு அப்படியே பொக்கிஷம் மாதிரி அதுதான் அவளுக்கு சொத்துங்கிற மாதிரி வளர்க்கணும்னு சொல்லியிருக்கார்.
ம்.
அப்படி இருக்கிற குழந்தைகளுக்கு அப்போ என்ன அர்த்தம்? வீட்லேயும் அந்த வீட்டில் வந்து இந்த மண்டனமீஸ்வரர்னு ஒரு தாத்தா இருந்தார்.
ம். ம்.
ஆதிசங்கரர் அவரை தேடின்னு போகும்போது இந்த கதை முன்னாடியே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் வீடு எங்கே இருக்குது?
ஆதிசங்கரோட மண்டன மிஸ்ரா அவரோட ஃப்ரெண்டு தான் ஆதிசங்கரரா?
அவரை பார்க்க போன போது அவர் வீடு எங்கே இருக்குன்னு அந்த ஊரில் போய் கேட்டபோது
ஆ, சொல்லிருக்கேன்.
கிளி எல்லாம் வேதம் சொல்லிட்டு இருக்கும்.
கிளியெல்லாம் வேற சொல்லிருக்கோம்.
கிளியெல்லாம் ஒரு வீட்டு திண்ணையில் வேதம் சொல்லின்னு இருக்கும், அதுதான் அவங்க வீடு அப்படின்னு அடையாளம் சொன்னாங்க.
ஆ.
சரியா? அது மாதிரி குழந்தைகள் வந்து அந்த குழந்தைய பார்த்தாலே தெரியும். நல்ல நெத்தியில் வந்து ஒரு விபூதி உடம்புக்கும் நல்லது. இன்றைக்கி எல்லாரும் சொல்கிறா தேவையில்லாத வேர்வையெல்லாம் அது உறிஞ்சிக்குன்னு.
ம்.
மஞ்சளில் பண்ணின குங்குமம் அதுவும் உடம்புக்கு நல்லது. அதெல்லாம்
மஞ்சள்ல பண்ண
சந்தனம்.
மஞ்சளில் தான் பண்ணுறாங்க குங்குமம்.
குங்குமம்.
சந்தனம்.
அதெல்லாம் வச்சுண்டு
ம்.
அப்ப எங்க கரல் வேற கலரா இருக்கு?
நல்லா வந்து தூய்மையான உடையை உடுத்திண்டு காலம்பரை எழுந்து குளிக்கிறது, சுத்தமாக இருக்கிறது.
தூய்மைனா? ம்.
இதெல்லாம் அந்த குடும்பத்தில் பெரியவங்களை பார்த்து குழந்தைகளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வர்ற நல்ல பழக்கங்கள்.
பாரம்பரியம்.
ம்.
அந்த பழக்கங்களோடு வளர்கிற குழந்தை அது என்ன பண்ணும்? ஆட்டோமேட்டிக்காக அது காலம்பரை எங்கேயானு போச்சுன்னா அங்கே எங்கேயானு அவங்க வீட்டில் பூஜை சாமான் எதானு இருக்குன்னா உடனே மணியை எடுத்து அடிச்சுண்டு அது வந்து அதுக்கு விளையாட்டே அதுதான். ஹோமம் பண்ணுறேங்கும், பூஜை பண்ணுறேங்கும், சந்தியாவந்தனம் பண்ணுறேங்கும், செங்கக்கல்லாம் எடுத்து அடுக்கி வச்சு நான் ஹோமம் பண்ணுறேங்கும். இதெல்லாம் வந்து யாரும் கற்றுக் கொடுக்கல. ஆனால் அது பார்த்து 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 சுற்றிப்புறத்தில் என்ன நடக்கிறதோ அதுலேருந்து தான் வார்த்தை, செயல் எல்லாத்தையுமே குழந்தைங்கள் வந்து கற்றுக்கும். அதை தான் வந்து இந்த தாத்தா இந்த திருக்குறளில் அவரை சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. அந்த குழந்தைய போய் அதுக்கு கொஞ்சியோட அப்படியே இந்த மழலை வார்த்தையோட மழலை மொழியில் அது எது சொன்னாலும் அழகாக தான் இருக்கும். நம்மளை திட்டினா கூட நம்மளுக்கு பிடிக்கும். ஆனால் அந்த வயசில் ஆதிசங்கரர்களில் ஞான சம்பந்தர்லாம் 3 4 5 வயசு எல்லாமே எல்லாம் ஸ்லோகம் வீட்டில் சொல்லி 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 அதெல்லாம் அவளுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகிடுது.
ம் ம்
அதே மாதிரியே குமரகுருபரர் அப்படின்னு ஒரு தாத்தா.
ம் ம்
அதனால் வந்து இந்த வீட்டில் வந்து இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் திருக்குறள், தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், வேதம், ஸ்லோகம் இதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு வீட்டில் அந்த மாதிரி சூழ்நிலை இருந்து நல்ல நல்ல வார்த்தைகள்லாம் வீட்டில் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு இதுலேருந்து கிடைக்கிற ஒரு முக்கியமான தகவல்.
ம் ம் ம்
அப்படி வளர்த்தோன்னா அந்த குழந்தைகளும் அதே வார்த்தைகளை சுக்லாம்பரதரம் அதையே வந்து அந்த குழந்தை வந்து மழலை சொல்ல சொல்லும். அதை
சுக்காம்பாரம்.
கேட்குறதுக்கு நம்மளுக்கும் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற. முதல்ல இதெல்லாம் கேட்குறதுக்கு நம்ம சொன்ன இந்த வள்ளுவர் தாத்தா சொன்ன வழியில் வந்து பொருள் சம்பாதிச்சு அந்த மாதிரி செலவு பண்ணிண்டு அந்த மாதிரி சுற்றம் பேணல் அந்த மாதிரி எல்லாரையும் காப்பாற்றிண்டு இருக்கிறவங்களால தான் இதெல்லாம் ரசிக்க முடியும். அவங்களுக்கு தான் இந்த குழந்தை தொட்டுதுன்னா அது நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப சுகமாக ஜாலியாக இருக்குது, அது கூட விளையாடலாம் போல் இருக்குது, அது கொஞ்சி கொஞ்சி சொல்கிறது பேசுகிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு காது கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அந்த மாதிரி பேரண்ட்ஸுக்கு கிடைக்கும். அதை மிஸ் பண்ணிடாதீங்கோ, குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கோன்னு பேரண்ட்ஸுக்கு வள்ளுவர் தாத்தா இந்த குறளில் சொல்கிறார். இதோட இன்றைக்கி இங்கே பாடத்தை முடிச்சுப்போம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.